இந்த நாட்டினுடைய தீவிரவாத கும்பலாக இருக்கிற பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் உடைய கும்பல் மதுராவில் பிரச்சனை செய்கிறது, காசியில் பிரச்சனை செய்கிறது. தாஜ்மஹாலுக்கு கீழே அங்கே கோயில் இருக்கிறது, சிலை இருக்கிறது என்கிற பரப்புரையை மேற்கொள்கிறது. நாடு முழுவதும் இருக்கிற ஆயிரக்கணக்கான மசூதிகள், அதில் ஒன்றுதான் திருப்பரங்குன்றம். அயோத்தியை போல, காசியை போல, வடநாடுகளைப் போல தமிழ்நாட்டிலும் மத பிரச்சனையை கிளப்பலாம், இஸ்லாமியர்களை இந்துக்களை மோதவிடலாம் என்று இந்த குள்ளநெறி கும்பல் இன்றைக்கு துடிக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு மிக தெளிவாக தனது ஒரு நடவடிக்கையின் மூலமாக இன்றைக்கு சொல்லி இருக்கிறது, இது வட மாநிலம் அல்ல, இது உத்தரப்பிரதேசம் அல்ல, இது மத்திய பிரதேசம் அல்ல, இது திராவிட பூமி, இது தமிழ்நாடு என்கிற செய்தியை தமிழ்நாடு அரசு உரைக்க சொல்லி இருக்கிறது. தமிழக அரசை பாராட்டுகிறோம். இந்த உறுதியான செயல்பாடு தொடர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மதுரை மாநகர மக்களுக்கு எஸ் டி பி ஐ கட்சியின் சார்பாக வீர வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். மதச்சார்பின்மை நிலைநாட்டி இருக்கிறார்கள். கடைகளை அடைக்க வேண்டும் என்று இந்து முன்னணி கும்பல் எவ்வளவு தலைகீழ நின்று முயற்சித்தும் அங்கே இருக்கிற இந்து சகோதரர்கள் ஒரு கடையை கூட நாங்கள் அடைக்க முடியாது என்று மத நல்லிணக்கத்தை, சகோதரத்துவத்தை, மதச்சார்பின்மை நிலைநாட்டி இருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாடு. எனவே இந்த போராட்டம் என்பது ஒரு பாபரி மசூதி என்கிற ஒரு பள்ளிவாசலுக்கான போராட்டம் அல்ல. பாபரி மசூதிக்காக தளர்ச்சி இல்லாமல் போராடினால்தான் மற்ற பள்ளிவாசல்களை பாதுகாக்க முடியும், இந்த நாட்டில் இருக்கிற தேவாலயங்களை பாதுகாக்க முடியும், இந்த நாட்டில் இருக்கிற இந்துக்களுடைய கோயிலையும் பாதுகாக்கணும், அந்தந்த சமூக மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அருமையான சகோதரர்களே, இஸ்லாம் நீதிக்காக போராட சொல்லுகிறது, போராட சொல்லுகிறது, போராடிக்கொண்டே இருக்க சொல்லுகிறது. உக்கிரமமாக போராட வேண்டும், தைரியமாக போராட வேண்டும். ஏனென்றால் நீதிக்காக போராடினால் மாத்திரம்தான் அங்கே அமைதி கிடைக்கும்.